இங்கே பார்த்தீங்கன்னா சம்பு கட்டிட்டு இருக்காங்க. அந்த சம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலம் உள்ளே வருது. ஸோ இந்த மாதிரி காலம் வந்துன்னா காலத்துக்கு வந்து பெடஸ்டலில் இல்லை footing போடுவோம். ஸோ இந்த ஃபுட்டிங்கும் காலமும் பார்த்தீங்கன்னா சம்புக்குள்ளே வருது. இப்படி வரும்போது சம்பில் தண்ணி கண்டிப்பாக இருக்கும். அப்போ தண்ணி கண்டினியூ இருக்கும்போது சீக்கிரமாக இரும்பு கம்பி துருப்பிடிக்க தான் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இரும்பு கம்பி துருப்பிடிச்சதுன்னா கண்டிப்பாக அந்த காலம் வந்து ஸ்ட்ரக்சர் வீக் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல என்ன பார்த்தீங்கன்னா காலம் டு ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு திக்னஸ் அதிகப்படுத்தலாம். அதாவது பொதுவாக வந்து 25 mm கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து 40 mm திக்னஸ் கவர் திக்னஸ் தரலாம். அதே மாதிரி ஃபுட்டிங்கோட கவர் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 50 mm கொடுப்பாங்க. அதை வந்து ஒரு 75 mm திக்னஸ் அதிகப்படுத்தி நம்ம இது மாதிரி காங்கிரீட் போடும்போது இரும்பு கம்பி துருப்பிடிப்பதிலிருந்து பாதுகாக்கலாம். அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சம்போட பிளான் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம் சம்புக்காக. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா footing போட்டு அதுக்கப்புறம் காலம் இருக்குது. இந்த காலமும் ஃபுட்டிங்கும் பார்த்தீங்கன்னா சம்புக்குள்ளே வருது. இப்படி வரும்போது என்ன ஆகுனாக்க கண்டினியூவாக வந்து வாட்டர் இருக்கிறதுனால இரும்பு கம்பி சீக்கிரமாக துருப்பிடிக்கிறது வாய்ப்புகள் அதிகம். இதுதான் கிராஸ் செக்ஷன் வியூ. சம்போட ஃப்ளோரிங் இருக்குது, அதுக்கப்புறம் footing இருக்குது, footing அப்புறம் காலம் இருக்குது. ஸோ இது மாதிரி இருக்கும்போது எங்கேயாவது வந்து கேப் இருந்ததுன்னா தண்ணி வந்து உள்ளே போயிட்டு இரும்பு கம்பி துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா காலமோட footing வந்து சம்புக்குள்ளே வரதுக்கு பதிலாக காலமோட footing வந்து சம்புக்கு அடியில், அதாவது காலமோட footing வந்து சம்போட ஃப்ளோரில் ஒரு கீழே வந்து போடுறது ரொம்ப நல்லது. அப்படி போடும் பட்சத்தில் இரும்பு கம்பி துருப்பிடிப்பிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நம்புறேன். மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். நன்றி.